ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாலோட சேர்த்து சாப்பிடக்கூடாத உணவுகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நாம் பெரும்பாலுமே இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட உணவுகளை நம்ம ஒன்றாக சேர்த்து சாப்பிட்டு ஊட்டச்சத்துக்களை பெறுவோம். ஆனால் சில உணவுகளை ஒன்றிணைத்து நீங்கள் சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? மோசமான உணவு சேர்க்கைகள் வயிற்று வலி, வயிற்று உப்புசம், சோர்வு, வாயு தொல்லை மற்றும் அசௌகரியத்திற்கு வழிவகுக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து நீண்ட காலமாக மோசமான உணவு சேர்க்கைகளை உட்கொண்டு வந்தால் அது அரிப்பு, நாள்பட்ட செரிமான பிரச்சனைகள் மற்றும் வாயு துர்நாற்றம் போன்றவற்றை உருவாக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உணவு சேர்க்கைகளை பற்றி பேசும்போது நாம் பெரும்பாலும் பாலுடன் பிற உணவுகளை நம்ம சேர்த்து உட்கொள்ளும். பால் வந்து ஒரு பொதுவான மற்றும் அன்றாட உட்கொள்ளும் ஒரு முக்கியமான உணவுப் பொருள். பால் வந்து ஒரு விலங்கு புரோட்டீன் மற்றும் இதை நீங்கள் மற்ற புரோட்டீன் உணவுகளுடன் இணைத்து சாப்பிடக்கூடாது. அப்படி என்னென்ன உணவுகளோடு இந்த பால் சேர்த்து சாப்பிடக்கூடாது, அப்படி நீங்கள் சாப்பிடும்போது உங்கள் உடலுக்கு என்னென்ன தீமைகள்லாம் கிடைக்கும், அதை பற்றி தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்மளுடைய ஹெல்த்தி ஃபுட் தமிழ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாலோட நீங்கள் முட்டை, இறைச்சி, மீன் போன்றவைகளை நீங்கள் சேர்த்து சாப்பிடக்கூடாது. எப்போதுமே சரி, பாலை நீங்கள் வந்து இறைச்சிகளுடன் சேர்த்து சாப்பிடவே கூடாது. குறிப்பாக பாலை மீன் மற்றும் இறைச்சிகளுடன் நீங்கள் சேர்த்து சாப்பிட்டால் அது வயிறு பாரம் மற்றும் செரிமான பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, புளிப்பான உணவுப் பொருட்களுடன் நீங்கள் சேர்த்து நீங்கள் பாலை சாப்பிடக்கூடாது. குறிப்பாக விட்டமின் சி நிறைந்த பழங்களுடன் நீங்கள் பாலை ஒன்றிணைத்து உட்கொள்வது ரொம்பவே தவறு ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக பால் வந்து செரிமானமாவதற்கு நீண்ட நேரம் எடுக்கும். பால் மற்றும் எலுமிச்சை அல்லது பிற சிட்ரஸ் பழங்களை நீங்கள் ஒன்றிணைத்து சாப்பிட்டால் பாலானது வயிற்றில் திரிந்துவிடும். இது வாயு தொல்லை மற்றும் நெஞ்செரிச்சலுக்கு வழிவகுக்கும். வாழைப்பழத்துடன் நீங்கள் பால் சேர்த்து சாப்பிடக்கூடாது. வாழைப்பழம் மற்றும் பாலை நீங்கள் ஒன்றிணைத்து சாப்பிடுவது பொதுவானது தான். ஆனால் இந்த உணவு சேர்க்கை செரிமானமாவதற்கு நீண்ட நேரம் எடுக்கும். உணவு செரிமானமாவதற்கு நீண்ட காலம் எடுக்கும்போது அதனால் மிகுந்த களைப்பை உணரக்கூடும். ஒருவேளை நீங்கள் வாழைப்பழம் மில்க் ஷேக் குடிக்க விரும்பினால் அதோட நீங்கள் ஒரு சிட்டிகை பட்டை தூள் சிறிது சேர்த்து கொள்ளுங்கள். இதனால் செரிமானம் தடையின்றி சிறப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, முலாம்பழம் வந்து பாலோடு சேர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆயுர்வேதத்தின் படி பால் ஒரு ஒரு மலமிளக்கியாக செயல்படும் மற்றும் முலாம்பழம் வந்து டையூரிக் பண்புகளை கொண்டது. இவை இரண்டையுமே ஒன்றாக எடுக்கும்போது இவற்றின் செயல்பாடுகளில் மோதல் ஏற்படுகிறது. முதலில் முலாம்பழத்தை நீங்கள் ஜீரணிக்க தேவையான வயிற்று அமிலங்கள் பாலை திரண்டு போகச் செய்து இரைப்பை பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யோகாட், அதாவது யோகாட்டை பாலுடன் நீங்கள் சேர்த்து சாப்பிடவே கூடாது. நொதிக்க வைக்கப்பட்ட பொருட்களை நீங்கள் எதையுமே நீங்கள் எப்போதும் பாலுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது. ஏனெனில் இது உடல் பல இடையூறுகளை ஏற்படுத்தி வயிற்று பிரச்சனைகள், உடல்நலக் குறைவு, தொற்று நோய்கள் போன்றவற்றை உண்டாக்கும் என ஆயுர்வேதம் கூறுகிறது. முள்ளங்கியை நீங்கள் பாலோடு சேர்த்து சாப்பிடக்கூடாது. பால் வந்து ஒரு முழுமையான உணவு. இதை நீங்கள் எப்போதுமே மற்ற உணவுப் பொருட்களோடு நீங்கள் சேர்த்து சாப்பிடக்கூடாது. குறிப்பாக பாலை முள்ளங்கியுடன் நீங்கள் சேர்த்து சாப்பிடக்கூடாது. உடலினுள் வெப்பம் அதிகரிப்பதோடு செரிமான செயல்முறையும் தாமதமாகும். எனவே உங்களுடைய அன்றாட உணவுகளை நீங்கள் பால் குடிப்பவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாலை எப்போதுமே நீங்கள் தனியாக சாப்பிடுவது தான் சிறந்தது. அப்படி நீங்கள் சாப்பிடும்போது அந்த சத்துக்கள் மற்றும் பலனை பெற முழுமையாக முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவலுக்கு நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.